ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியல் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோட் ரொம்பவே நார்மலாக எப்பவும் போல் ரொம்பவே சூப்பராகவும் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ரீசெண்டான டேஸில் எப்படி சொல்கிறது, ரொம்ப பாசிட்டிவாக போயிட்டுருக்கு. இதுக்கு மேலே பசுபதியோட என்ட்ரி வராதோ அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் வந்து யோசிச்சுக்கிறீங்க. கண்டிப்பாக வரும். ஏன்னா அடி வாங்கின பாம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, கண்டிப்பாக பழி வாங்க வராமல் இருக்க மாட்டார். கொஞ்சம் இந்த என்ன சொல்கிறது, கங்காவோட அந்த ட்ராக்கு, வளகாப்பு ட்ராக் முடிஞ்சதுக்கப்புறம் அவரோட என்ட்ரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் மாங்கு மாங்குன்னு ராத்திரியும் பகலும் மாற்றி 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 குமரன் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி காமிச்சிட்ருக்காங்க. சகலைகளோட சப்போர்ட்டும் ரொம்பவே ஆதரவாக இருக்குது. நிவின் ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கேயே இருந்து ஹெல்ப் பண்ணுறாரு. விஜய் அப்பப்போ போய் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. ரொம்ப நல்லா காமிக்கிறாங்க அவங்களோட பாண்டிங்கை பார்க்குறதுக்கே. இன்னொரு பக்கம் கங்காவுக்கு சந்தேகம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் கங்காவுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு தான் இருக்கார் குமரன். மேக்கப் ஆர்டிஸ்ட் அரேஞ்ச் பண்ணுறது, ஆனால் தான் பண்ணதாக வந்து சொல்லலை. எல்லாமே வந்து கங்காவுக்கு செய்கிறது எல்லாமே காவேரி மூலயமா செய்கிறாரு. ஆக்சுவலாக இப்போ குமரன் செய்கிறது எதுவுமே தெரியாமல் காவேரி செய்கிற மாதிரி தெரியறதுனால தான் அந்த இதில் கூட ஃபங்க்ஷனில் கூட குமரன் கிட்ட அவ்வளோ கோவப்பட்டு கத்துறது அப்படின்றது இருக்குது போல இருக்குது. அது தூக்கமே இல்லாமல் குமரன் அவ்வளோ ஒர்க் பண்ணும்போது கொஞ்சம் போஸ்ட் அவுட் ஆகி அவரும் கத்துறாரு அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு காரசாரமான ஒரு விவாதமாக அமைய போகுது அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் ஃபேமிலியும் வந்து வீட்டுக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், தூங்குங்க அப்படின்ற மாதிரிலாம் அட்வைஸ் பண்ணுறாங்க. ஆனால் குமரனுக்கு அந்த ஒர்க்கை முடித்து கங்காவுக்கு ரொம்ப சிறப்பாக இந்த ஃபங்க்ஷனை முடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஒரு பக்கம் ஃபுட்டுக்கு அரேஞ்ச் பண்ணுறாரு, மேக்கப்புக்கு அரேஞ்ச் பண்ணுறாரு, மண்டபத்துக்கு அரேஞ்ச் பண்ணுறாரு. ஆனால் மண்டபம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி வீட்டிலையே வச்சுக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா இங்கே காவேரி விஜய் ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக பைக்கில் வந்து ஒரு ரைட் போகிறாங்க. போகும்போதே குமரனை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி சொல்லிகிட்டே போகிறாங்க. மாமாவை பற்றி சந்தேகப்படலை, ஆனால் மாமா ஏன் இப்படி பண்ணுறாரு, நீங்களாக சொல்லக்கூடாதா, உங்ககிட்ட நல்லா பேசுவார் அப்படின்னு சொல்லி. ஆனால் விஜய் சொல்லிடக்கூடாது அப்படின்னு சைலண்ட்டாக வந்துட்டுருக்காரு. ஏண்டி நம்ம எப்போ லாஸ்ட்டாக வந்து பைக் ரைடு இந்த மாதிரி போகணும் அப்படின்ட்டு போனதே இல்லைல்ல அப்படின்ற மாதிரி, இல்லை இல்லை ஒரே ஒரு முறை போயிருக்கோம், எஸ் கொடைக்கானலில் ஒரு முறை போயிருக்காங்க, அதுக்கப்புறம் இப்போ தானே வரும், கொஞ்சம் என்ஜாய் பண்ண விடுறியா அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் சரி எங்கே போகணுன்னு சொல்ல அப்படின்னு லாங்காக எங்கேயாச்சும் போங்க அப்படின்ட்டு ரொம்ப ஸ்லோவாக ஓட்டிகிட்டு போகிறாரு. ஏன் இப்படி ஓட்டுறீங்க, நார்மலாகவே நீங்கள் இப்படி ஓட்ட மாட்டீங்களே அப்படின்ட்டு, குழந்தை இருக்குல்ல நான் அதை மறந்துட்டேன் அப்படின்ற உடனே அந்த லாங் ட்ரைவ் ரொம்ப அழகாக நைட்டில் விஜய் காவேரி ரெண்டு பேரும் போகிறது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நிறைய நாள் நம்ம ரசிகர்களோட விருப்பம் இந்த மாதிரி சீன்ஸ் வைக்கணும் அப்படின்னு சொல்லி லாஸ்ட்டாக ஃபுல்ஃபில் பண்ணிட்டாரு நம்ம டேரக்டரும் பிரியாதமி மேமும்.